Pallavaram துரைப்பாக்கத்தில் மேம்பாலத்தில் அதிவேகமாக காரை ஓட்டி வந்து மருத்துவக் கல்லூரி மாணவர் ஏற்படுத்திய விபத்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான், வணக்கம். மாணவரின் விவரம் என்ன? தற்போது மாணவர் ஏற்படுத்திய விபத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சேத விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை பூந்தமல்லியில் இருக்கின்ற ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவக் கல்லூரியில் ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த ஆதர்ஸ் என்பவர் மருத்துவக் கல்லூரி கல்லூரியில் வந்து படித்து வந்தார். அவருடன் படித்த தோழிகள் மூன்று பேர் மற்றும் அவருடன் பள்ளியில் படித்த நண்பர் ஒருவர் அவரை பார்க்க வந்து பார்க்க வந்திருந்தார். அவர்களுடன் அவர்கள் மகாபலிபுரம் சென்றுவிட்டு இன்று மகாபலிபுரத்திலிருந்து மீண்டும் பூந்தமல்லி நோக்கி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பல்லாவரம் துரைப்பாக்கம் ரேடியல் சாலையில் காரில் அவர்கள் வந்து வந்து கொண்டிருந்தார்கள். பல்லாவரம் துரைப்பாக்கம் ரேடியல் சாலை பல்லாவரம் மேம்பாலம் அருகே வரும் பொழுது அதிவேகமாக காரை ஓட்டி வந்த ஆதர்ஸ் நிலை தடுமாறி மேம்பாலத்தில் மோதியதில் கார் அந்த பகுதியில் கவிழ்ந்தது. இதன் காரணமாக மேம்பாலம் பகுதி முழுவதுமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதே போல துரைப்பாக்கம் பல்லாவரம் ரேடியல் சாலை, ஜிஎஸ்டி சாலையிலும் கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. விபத்து பற்றிய தகவல் கிடைத்ததும் உடனடியாக குரோம்பேட்டை போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டார்கள். காரில் சிக்கி காயங்களுடன் இருந்த அந்த மருத்துவக் கல்லூரி மாணவிகள் மூன்று பேர் உட்பட ஐந்து பேரையும் மீட்டார்கள். இதில் மூன்று மாணவிகளுக்கு லேசான காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் தற்போது தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த விபத்து காரணமாக அந்த மேம்பாலம் பகுதி முழுவதுமாக ஒரு கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. உடனடியாக கிரேன் மூலமாக அந்த விபத்து ஏற்படுத்திய காரை அப்புறப்படுத்தும் பணிகள் நடைபெற்று தற்போது அந்த காரை அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பாக குரோம்பேட்டை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதிவேகமாக காரை ஓட்டி வந்ததன் காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டதாக முதல் கட்ட தகவலில் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விபத்து ஏற்பட்ட பகுதியில் வந்து தற்போது போக்குவரத்து சீரமைக்கும் பணியில் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மீரான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.